தேவன் இந்த பூமியிலே ஒரு காரியத்தை ஸ்தாபிக்கவும் அந்த காரியத்தை செயல்படுத்தவும் சாதிக்கவும் விரும்பும் போது தேவனுடைய கண்கள் பூமியிலே ஒரு மனிதன் மேலே விழுந்தது. ஏதோ கதையை ஆண்டவர் இங்கே எழுதி வைத்து உங்களுக்கு சரித்திரம் தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த வேத புத்தகத்தை எழுதி கொடுக்கவில்லை. சிலருக்கு இது மந்திர புஸ்தகம். அதுவும் விசேஷமாக இன்றைக்கு வாரத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம், மாதத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம், தினபலன் ராசி சொல்கிறவர்களுக்கு இது ஒரு மந்திர புஸ்தகமே. ஹலோ, தமிழகம் கெட்டு போனதுக்கு ஒரு காரணம் இந்த வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தம் என்கிற வார்த்தைகளை கேட்கறதுக்கு நல்லா இருக்க. யாராவது ஒரு வாக்குத்தத்தத்தை இப்படி சொல்லி மனம் திரும்பு, அது வாக்குத்தத்தம் தான், கட்டளை மிகுந்த வாக்குத்தத்தம். அப்படி போட மாட்டாங்க. உன் கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும், நீ இனி அழுது கொண்டீரா, இதெல்லாம் போடுவாங்க. எல்லாமே பாசிட்டிவ் வாக்குத்தத்தம் மாத்திரம்தான் போடுறத. எவ்வளவு பெரிய ஊழியராக இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறிய ஊழியராக இருந்தாலும் சரி, அவர் பார்ப்பாரு. எழுந்து உடனே புறப்பட்டு போ, அப்படி வாக்குத்தத்தம் வந்திருக்குதா? ஹலோ, நம்மளும் இன்றைய ராசி பலன் என்னன்னு தினத்தந்தியில பார்க்கறது மாதிரி தான் ஹிந்து பேப்பர்லயும் இன்றைய ராசி பலன் போடுறான். அதான் பிரச்சனை. அதாவது என்ன, படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் அந்த ராசி பலனை பார்த்து நடக்கிறத நாம் பூரணமாக நம்புகிறவர்கள். எங்கேயோ இருந்து வந்தோம்ல, அதனுடைய மூலமே அதுதான். அதனால நமக்கு அந்த ராசி பலன் பார்க்கலன்னா, ஹலோ, நீங்கள்லாம் பார்க்கறத பார்த்தா அன்னைக்கு காலையிலே கேலண்டர் பார்த்துட்டு வந்திருக்கீங்க போல தெரியுது. ஹல்லேலூயா. இந்த வாரத்துக்கு என்ன வாக்குத்தத்தம்? வார வாரம் இவருக்கு வாக்குத்தத்தம் வேணும். பாவிகளா, மாசம் மாசம் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கணும். இந்த மாசத்துக்கு என்கிட்ட யாராவது புது வருஷம் பிறந்திருக்க உங்களுக்கு வாக்குத்தத்தம் வேணும்னா எனக்கு தான் வாக்குத்தத்தம், உனக்கு இல்லைன்னு சொல்லியிருப்பேன் நிறைய பேருக்கு. It's between me and my God. Listen, if a word of God comes to me, that is me and my co-workers. Finish. உலகத்துக்கெல்லாம் அல்ல, உலகத்துக்கெல்லாம் இது முழுசும். நல்லா கவனிங்க. எங்கேயோ கிறிஸ்தவத்தை சத்துரு ஆவிக்குரிய போர்வையை போத்தி இழுத்துக்கிட்டு போய் பழைய வழியில தள்ளிவிட்டான் என்று தைரியமாக சொல்லுவேன். And we are duped. We think that is spiritual. No, sir, no. Thousand times no. Bear with me, that's all. Because that is the truth. எங்க இருந்தியா படிச்சீங்க?
சிஎஸ்ஐ சபையில சட்ட வாக்கியம் வச்சிருக்காங்க. ஐ பிரைஸ் காட் பாரு, இதுதான் சட்டம் பா. அதை கண்டுபிடித்தவர்களுக்காக நன்றி சொல்லுங்க, எனக்கு தெரியாது யாருன்னுட்டு. சட்ட வாக்கியம் இந்த மாசம் முழுவதும் இதுதான் சட்ட வாக்கியம், இது சட்டம். அல்லேலூயா. சர்ச்சுக்குள்ள வேற சட்டம் பேசுறான், அது வேற. ஆனா எழுதி போட்டிருப்பாங்க வெளியே எல்லாரும் போர்டு வச்சு சட்ட வாக்கியம் என்று. ஜனங்கள் கிறிஸ்துவனுடைய சட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று. I praise God for that godly man who got the revelation. நல்லா கவனிங்க. நான் சொல்லிட்டேன், நான் சொல்றது குண்டு போடுற மாதிரி தான் இருக்கும். They know what I am. என்னை மேன்மைப்படுத்துறதுக்காக சொல்லலை. என் இருதயத்திலேயும் என் எலும்புகளிலேயும் அக்கினி எரிகிறதுனாலே சில வேளைகளிலே நான் காரசாரமாக பேச வேண்டியிருக்கிறது.